தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பான வானக தந்தையே இறைவா, நீர் படைத்த இந்த நாளின் காலை துவக்கத்திலிருந்து நாங்கள் உறங்கப் போகின்ற இந்த நாளின் இறுதி நிமிடம் வரை அக்களிப்போடு அகமகிழ்வோடு நாங்கள் வாழ நீர் ஆசித்தாய். உமக்கு கோடான கோடி நன்றிகள். அன்பின் இறை சமூகமாய் ஆலயத்திற்கு செல்லும் ஆசீர்வாதத்தையும் உம் உறவை பகிர்ந்து கொள்ளும் ஆசீர்வாதத்தையும் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் உண்ணும் ஆசீர்வாதத்தையும் ஒருவரையொருவர் மகிழ்வில் சந்திப்பதற்குரிய ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தந்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள். வாழ்க்கையில் நீர் கொடுத்த இந்த அழகிய வாழ்வை ரசித்து ருசித்து வாழ்வதற்குரிய உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எங்களை வாழ வைத்தீர். உம் அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் பராமரிப்புக்கும் நாங்கள் கோடான கோடி நன்றிகள் கூறுகின்றோம். எங்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் அறிந்தவராய் எங்களை எல்லா நிலையிலும் பாதுகாத்து வந்தவரே, இனியும் பாதுகாப்பவரே, நாங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதித்தவரே, கரம் பிடித்து வழிநடத்தியவரே, தோள் கொடுத்தவரே, துணை நின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். உமது அன்பால் எங்களை நிரப்பியவரே, உமது பராமரிப்பால் எங்களை ஆசீர்வதித்தவரே, எங்களுடைய உள்ளத்தில், எங்களுடைய எண்ணத்தில், எங்களுடைய சிந்தனையில் இருக்கின்ற கருத்துக்கள் அனைத்தையும் அறிந்தவராய் எதிர்பார்ப்போடு வாழாமல் யதார்த்தமாய் வாழும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு அணுவையும் ஒவ்வொரு உறுப்பையும் நீர் மீண்டும் மீண்டுமாக செயல்பட வைத்து இந்த வேளையிலே, இந்த இரவு வேளையிலே சற்றே இந்த உடல் உறங்குவதற்குரிய ஆசீர்வாதத்தையும் ஆன்மா உம்மை தேடி உமது அன்பிலே உறைவதற்கும் உரிய ஆசீர்வாதத்தை தந்தருளும். நாங்கள் படுக்க இருக்கின்ற இந்த அறையினையும் ஒவ்வொரு மூலையையும் ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் உமது இரத்த கோட்டையால் சிலுவை அடையாளம் இட்டு வரைந்து உமது வானதூதர்கள் கையில் எங்களை ஒப்படைத்து அன்னை மரியின் பராமரிப்பில் அனைத்து புனிதர்களுடைய ஆசீரால் மீண்டுமாக புத்தொளி பெற்று புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்தருளும். இயேசுவே, உமது அன்பு அளவிட முடியாதது, ஆழம் காணக்கூடியது. ஆனாலும் அந்த அளவுக்கு அந்த அன்பை அனுபவிக்கும் ஆசீரை எங்களுக்கு நீர் இந்த இரவு வேளையிலே கொடையாக கொடுத்து எங்களை வழிநடத்த வேண்டி இதோ எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம்.
ஏற்று ஆசீர்வதியும். சிரமும் நீதானே, என் சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, என் உயிரும் நீதானே. சிரமும் நீதானே, என் சிந்தையும் நீதானே, சிறப்பும் நீதானே, என் உயிரும் நீதானே. இதழால் நன்றி சொன்னால் இறைவனுக்காகிடுமோ? இதயத்தில் நன்றி சொன்னால் இயேசுவுக்காகிடுமோ? இந்நாள் வரை என்னை காத்த அன்பின் தெய்வமே, உன்னுயிரான அருத்துணையை வியந்து பாடுவேன். இந்நாள் வரை என்னை காத்த அன்பின் தெய்வமே, உன்னுயிரான அருத்துணையை வியந்து பாடுவேன். நன்றி நன்றி நன்றி, நெஞ்சம் சொல்லும் நன்றி, நன்றி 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 என்றும் நன்றி. இறைவன் படைத்த நாளிதே, நன்றி நன்றி பாடுவோம். இதயம் மகிழும் நாளிதே, நன்றி நன்றி பாடுவோம். இறைவன் படைத்த நாளிதே, நன்றி நன்றி பாடுவோம். இதயம் மகிழும் நாளிதே, நன்றி நன்றி பாடுவோம். நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா. உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். உலகிற்கு ஒளியாய் உயிருக்கு வழியாய் துளங்கிடும் இறைவா உமக்கே நன்றி நன்றி இறைவா நன்றி நன்றி கூறிடுவோம். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 15, இறைச்சொற்றொடர்கள் 26 மற்றும் 16, பிரிவு 4. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து உங்களுடைய உண்மையை வெளிப்படுத்திய தூயாவியார் அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.